நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நமது குருநாதர் 14/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு 6 மணி அளவில் முருகன் திருவடியில் அவங்க முக்தி அடைஞ்சிட்டாங்க. அதனால் இப்போ நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத முன்கூட்டியே ஞானிகள்லாம் வந்து சூடிகள் மூலியமாக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 48 வருஷ காலமாக தன்னுடைய தவ பலனை எல்லாத்தையும் உலக மக்களுக்கு ஞானத்தை அங்கங்கே விதைச்சிருக்காங்க. அப்போ மேற்கொண்டு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சோடியில் சொல்லியிருக்காங்க, முருகப்பெருமான் சொல்லியிருக்காங்க, மித்த ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. அது நமக்கு சூட்சமமாக சொன்னதுனால அதை பற்றி புரியலை. ஆனால் பட் இப்போதைக்கு நல்லா தெளிவாக தெரியுது. அதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த சோடி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகா ஓம் முருகா. நமது குருநாதர் தவத்திரு பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் 14/5/2024 செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி அளவில் முருகன் திருவடியில் முக்தி அடைந்தார். அவருக்கு பல சூட்சமங்கள் உலக மக்கள்லாம் எப்படி நடந்துக்கணுங்கிறத டெய்லி வந்து நித்திய சோடியாக கொடுத்துருக்குறாங்க. அதில் பல சூட்சம கருத்துக்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு தெரியாது, தெரியலை. செவ்வாய்க்கிழமை வந்து காரி நாயனார் சொல்லியிருக்காங்க. அந்த சூடியில் வந்து பார்த்திங்கன்னா, கலியுகம் தன்னில் கந்தவேலன் வெளிப்பட ஞான யுகம் மாற்றமாக ஞான ஆட்சி ஞானிகள் ஆட்சியாக ஆகவே உலகம் கண்டடைந்து அரங்கன் வந்த அவதார மகிமை உலகம் அறிய நேரும். அன்னைக்கே அவங்க சொல்லியிருக்காங்க, அரங்கன் வந்த அவதார மகிமை உலகம் அறிய நேரும், மொழிந்திட்ட துள்ளி ஆசின்னு அன்னைக்கு முத நாளே சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை 14/5 காலையில் வந்த சூடியில் இது வந்திருக்கு. அடுத்து சுப்பிரமணியர் அதே அன்னைக்கே வந்த இதில் வந்து கடைசியாக வந்து சொல்லியிருக்காங்க, அன்னதானம் கிளைகள் அனைத்திற்கும் ஆசி தந்து அரங்கன் சீடர் அரங்கன் யான் உன் சீடர்களோடு அரங்கன் நீ துவக்கிய அன்னதானம் கிளைகள் அனைத்திற்கும் அனைத்திற்கும் ஆற்றல் கூட்டி அருளி வர மாற்றம் உண்டு அரங்கன் தர்மத்தால், மாற்றம் உண்டு அரங்கன் சன்மார்க்கத்தால், ஆற்றல் கூட்டி ஆறுமுகன் யான் அற்புதத்தை கலியில் நடத்தியே தீருவேன். ஆகவே அரங்கனோடு ஆக்கமாக இணைந்துள்ளேன். அரங்கன் அன்னதானத்திலே யானே சக்தியாக கலந்து உள்ளேன். உள்ளபடி அரங்கன் நாம ஜபம் கூறி உயர்வாக தர்மம் எங்கெல்லாம் நடக்கின்றதோ ஒவ்வொரு தடவையும் தர்மம் செய்யும்போது ஐயாவுடைய நாமத்தை சொல்ல சொல்கிறாங்க. வல்லமைப்பட வேலவன் அங்கு ஆற்றலாக இறங்கி அவர்களோடு அருளமுது உண்ணுகின்ற மக்களுக்கும் ஆசி தந்து, ஆசி தந்து ஆக்கமாக கலியுகத்தை மாற்றும் ஞானமாக, ஞானயுகம் மாற்றத்தின் வடிவமாக, ஞானிகளாக ஞான ஆட்சி காலமுமாக நல்வழி காட்டி ஆறுமுகன் யான் ஞான தேசிகனுக்காய் இந்த உலகில் அற்புதம் புரிவேன். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஞான தேசிகனுக்காக இந்த உலகத்தில் வந்து பல்வேறு வகையான அற்புதங்களை நான் நடத்துவேன்ற கடைசியாக வந்த முருகப்பெருமான் சோடியில் செவ்வாய்க்கிழமை வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. பட்டு நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத இது. அதுக்கு முன்னாடி திங்கக்கிழமை கழற்சிங்க நாயனார், அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேரவே ஞானிகள் பூஜை தெய்வ நெறி தருகின்ற பூஜை ஆறுமுகனார் வழிபாடாக அரங்கன் சரவண ஜோதி ஏற்றி, அரங்கன் சரவண ஜோதி ஏற்றி ஏற்றிய அருள் வளம் தர இதன் வழி ஒளி ஞானம் பெற பற்று வைத்து ஞானிகள் மேல் பாடிடுவேன் நாம ஜபமாக. ஆகவே நித்திய பூஜையாக்கி ஆறுமுகனார் சடாச்சரத்தை மகா மந்திரமாக ஜெபித்து வர மா தரும வழிமுறை தரும் அரங்கன் அரங்கன் அன்னதான சேவைதனில் அணுகி தருமம் வளர்த்திட வரங்கள் கூடி வருபவருக்கு வாய்ப்பு கிட்டும் ஞானிகளாக ஆகிடவே. இதில் நல்லா தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஞானிகள் பூஜை டெய்லி வந்து ஞானிகள் பூஜையை வந்து ஒவ்வொருத்தரும் செய்யணும் அப்படின்றாங்க. அதில் வந்து அரங்கன் சரவண ஜோதி ஏற்றி, அது ஐயா இருக்கும்போதே திங்கக்கிழமையே சொல்லிட்டாங்க. அரங்கன் சரவண ஜோதி ஏற்றி ஏற்றி அருள் பலம் தர இதன் வழியாக தான் ஒளி ஞானம் எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஐயாவுடைய நாம ஜபம் சொல்லணும். அதே மாதிரி ஓம் சரவண ஜோதியே நமோ நம, ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. இது மாதிரி நம்ம செய்ய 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 முருகப்பெருமான் நமக்குள்ளே இறங்கி நமக்கு நல்லது நடத்துவாங்க. சரவண ஜோதியாக இப்போ ஜோதியில் கலந்து எல்லா மக்களுக்கும் ஆசி வழங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவங்கவுங்க வாழ்க்கையில் என்ன வேணுமோ இதுவரையிலும் நம்ம பார்த்து பேசினா அதே குருநாதர் ஜோதி ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம்னா ஒவ்வொருத்தருக்கும் அங்கே ஆற்றலாக இறங்கி உள்ளே இருந்து நம்மளை வழி நடத்துவாங்க. அதனால் பூஜைகளை செய்யுங்க. அதே மாதிரி இங்கே இதுவரையிலும் ஐயா சொன்ன கொள்கைகள் வந்து மூணே கொள்கை தான். இதுதான் சன்மார்க்க கொள்கை. ஒன்று, சைவத்தை கடைபிடிங்க. ரெண்டு, ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மூணாவது அன்னதானம்.
எந்த அளவு அன்னதானம் செய்ய முடியுமோ அந்த அளவு அன்னதானம் செய்ய செய்ய நம்ம வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் கிடைக்கும். ஞானத்துக்கும் அதுதான் அடிப்படை. இந்த 3 கொள்கையும் கடைபிடிச்சி ஒவ்வொருத்தரும் என்ன வேணுமோ வேண்டுங்க. அதே மாதிரி எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, இப்போ குருநாதரை வந்து பார்த்த மாதிரி இங்கே ஓங்காரக்குடில் வந்து 3 இடத்துல, அதாவது தவக்குடில் ஐயா ஆரம்பத்தில் தவம் செஞ்ச இடம், அடுத்து வந்து இப்போது நல்ல தவம் பண்ணி 105 காலையில் 10:30 மணிக்கு திறக்கிறாங்க. அதில் வந்து உக்காந்து அந்த இடத்தையும் பார்த்து ஆசி பெற்று, அடுத்து இப்போது இருக்கிற புஜண்ட மகரிஷி மண்டபத்தில் ஐயா வந்து சன்னதியில் அங்கே உக்காந்து எல்லாரும் பூஜை பண்ணி அவங்கவுங்க என்ன வேணுமோ கேட்டுட்டு அவங்கவுங்களால் முடிஞ்சது தர்மத்தை செஞ்சுட்டு போயிட்டு, உங்களால் முடிஞ்சது வீட்லேயும் வாரத்துக்கு ஒரு 2 பேர்த்துக்கோ 4 பேர்த்துக்கோ இதை தொடர்ந்து செஞ்சிங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அவங்க என்ன இறங்க நினைக்கிறாங்களோ அதை நமது குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் ஆற்றலாக இறங்கி, நேரடியாக பார்க்க முடியாது, நமக்குள்ள ஆற்றலாக இறங்கி நம்மளை வழி நடத்துவாங்க, நம்ம விரும்பினதை கொடுப்பாங்க. அதனால் ஐயா இல்லை போகலைன்றது யாரும் மன வருத்தப்பட வேணாம். எல்லாரும் இந்த கொள்கையை தொடர்ந்து அப்படியே கடைபிடிச்சுவாங்க. இங்கேயும் குடில்லையும் வந்து உக்காந்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ கேட்டுட்டு, ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி உலகத்தில் நிறையா கேட்குறாங்க பிரச்சனைகள் இருக்குன்னு, அவங்களும் வாங்க இங்கே வேண்டிக்கிட்டு போங்க, உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரும். அதில் வந்து இப்போ சரவண ஜோதியாக இருந்தாங்க அப்படிங்கிறத இப்போ 14/2 14/5 செவ்வாய்க்கிழமை ஐயா வந்து முருகன் திருவடியில் முக்தி அடைஞ்சாங்க. அதுக்கு பின்னாடி நம்ம மதுரையில் இவங்க அன்பர் வந்து டெய்லி வந்து அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க. பல வருஷமாக ஐயா கிட்ட வந்து தீட்சை பெற்று அவங்க சொல்கிற வழியை கடைபிடிச்சி நிறைய அதிசயம் அற்புதத்தெல்லாம் காட்டுறாங்க. அவருக்கு இப்போ முக்தி அடைஞ்சதுக்கப்புறம் முருகன் திருவடியில் ஐயா போனதுக்கப்புறம் அவங்க மனைவிக்கு பல அதிசயங்களை நடத்தி காட்டியிருக்காங்க. அந்த அதிசயத்தை நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இப்போ வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அனுபவத்தை நம்ம இப்போ கேட்குறதுக்கு ரெடியாக இருக்கோம். அவங்க இப்போ சொல்லுவாங்க.
ஓம் அகத்தீஷா நமக. ஓம் அகத்தீஷாய நமக. ஓம் அகத்தீஷா நமக. ஓம் சரவண ஜோதியே நமக. ஓம் சரவண ஜோதியே நமக. ஓம் சரவண ஜோதியே நமக. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் போற்றி போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் போற்றி போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் போற்றி போற்றி.
நான் மதுரையிலேருந்து வர்றேன். நான் 2021இல் ஐயா வந்து பார்த்தேன். 2014லேயே ஐயா பற்றி தெரிஞ்சாலும் வர முடியல. அப்புறம் 2017இல் திருச்செந்தூரில் வந்து விளக்கு பூஜை வைக்கும் பொழுது சொன்னாலும் அன்னையிலேருந்து நான் அகத்தீச நமக அந்த போட்டி 131 மகான்கள் போட்டின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். 2021இல் தான் வர முடிஞ்சுது. நானும் என் மனைவியும் வந்துட்டு இருந்தோம். இப்போ எனக்கு மனைவி வந்து சிறிய குழந்தையிலே அவங்க அம்மா அப்பா விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ பிரிஞ்சிருந்தா அவங்க அம்மா அப்பா பாசம் கிடைக்கல. இங்கே வந்த நாள்லேருந்து அன்னைக்கும் பேட்டி எடுத்தாங்க. என் மனைவி என் தாய் வீடு அப்படின்னு சொல்லுவாள். அன்னையிலேருந்து அரங்கமகாதேசிக சாமினா அம்மா அப்பான்னு தான் கூடுவாவா. ஐயா வந்து சொன்ன போல் அன்னதானத்துக்கு ரெடி ஆகிட்டா. என்னால் அவள் செய்ய மாட்டான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் ஃபஸ்ட்டு 2 பேர் செஞ்சால், அப்புறம் 5 பேர் செஞ்சால், அப்புறம் 10 பேர் செய்ய எடுத்து கொடுக்குற சூழ்நிலை வந்துட்டா. எனக்கு அதுவே பெரிய அற்புதம். ஆனால் அவள் பட்டு சோம்பேறி, செஞ்சிட மாட்டா அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவள் அப்பா அம்மா வாங்க அப்படின்னு கூட்டு கூட்டியே சமைப்பாள். அது ஆரம்பத்தில் வந்து ஒரு 2021இல் கேலண்டர் இருந்துச்சு. அந்த கேலண்டரை வந்து அவள் மாட்டிட்டா பேசிகிட்டே இருப்பாள். இப்போ சமைக்கும் பொழுதும் பேசி பேசி தான் சமைப்பாள். அம்மா வாங்க அப்பா வாங்க அப்படி தான் பேசி சமைச்சிட்டே இருப்பாள். உப்பு போடும் பொழுதும் அப்படி தான், அதை கூடிடக்கூடாது குறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் சமைச்சு விளையாடி விளையாடி சமைப்பாள். சில நிறையா அற்புதங்கள் நடந்திருக்கு. அவள் சமைக்கும் பொழுது சில நாள் கவர் கம்மியாயிரும். 10 கவருக்கு வர 7 கவர் தான் இருக்கும். ஸோ அவள் என்ன பண்ணா 7 கவரையும் கொண்டு போயிட்டு அம்மா அப்பாட்ட சொல்லி தான் போவாள். ஐயா எனக்கு யாருக்கும் ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் கொடுக்காம இருந்தால் பிரச்சனை ஆயிருமே, எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் அந்த 7 பேருக்கு மட்டும் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த 7 பேர் தான் கரெக்டாக இருப்பாங்க. அப்படி மிராக்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் கடந்த 12/5/2024 அன்றைக்கு அந்த கேலண்டர் வந்து ஒன்றும் இல்லாமல் கமந்துருச்சு. அப்படியே சோறு பார்த்துருச்சு. இவளுக்கு ஒரே சங்கடம், ஏன்டா சொல்ல, நான் வெளியூர் போயிருந்தேன், ஏன்டா சொல்ல சங்கடப்பட்டு சொல்லவே இல்லை. ஆனால் அடுத்தல 14ஆம் தேதி மத்தியானம் நாங்கள் சாப்பிட போகிறோம்னுக்கு ஐயா பார்த்து கும்பிட்டுட்டு சாப்பிட போகலான்னு பார்த்தா ஐயா வந்து மொதல் வாங்கின ஃபோட்டோ அது தலைகீழ கமந்து இருந்துச்சு. அவளுக்கு இருந்தது கேலண்டரு, எனக்கு இப்போ நான் பார்த்தது வந்து சின்ன ஃபோட்டோ. அது கீழே விழுக்க சான்ஸே இல்லை. என்னதோ நடக்கல, பயந்து பயந்து இருந்தா. ஒன்றும் செய்யாதம்மா வா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே விட்டோம். காலையில் அதிகாலையில் இதில் வந்துச்சு வாட்ஸ்அப் குரூப்பில் ஐயா சித்தி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவள் ரொம்ப அழுது வர முடியலையே அப்படின்னு சங்கடப்பட்டேன். ஏன்னா அவங்க அம்மா தம்பி வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாப்புல. ஒரு 11 மாதமாக வர முடியாமல் எங்கேயும் போக முடியாமல் அவனை துணைக்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அது வரைக்கும் நாங்கள் வந்து மாதம் மாதம் ஐயா ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துட்டே இருப்போம். அவன் வர முடியலையே ஐயா அப்படி ஆகிட்டேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அப்போ போகலாமா நாளைக்கு நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆமாம் புதன்கிழமை நைட்டு நான் கிளம்பிட்டேன். மிட் நைட்டு கிளம்பும் பொழுது அப்புறம் அந்த பூஜை ரூம்லேயே பார்க்குறோம், ரொம்ப வெளிச்சமாக இருக்குது. சாதாரண நாங்கள் விளக்கேற்றி வச்சுருப்போம்.
அணையா விளக்கு வச்சுட்டே இருப்போம். ஸோ அந்த அணையா விளக்கு இவ்வளோ வெளிச்சமாக உள்ளே போய் பார்க்குறோம். ஐயா அந்த கேலண்டர் வந்து ரொம்ப வெளிச்சமாக வீடு ஃபுல்லாக வெளிச்சம். அவளுக்கு அதான் சொன்னேன், அதே அவனுக்கு ஐயா வந்து உங்ககிட்டே வந்துட்டார், பயப்படாத, நான் மட்டும் போயிட்டு வரேன்ட்டு வந்துட்டேன். பகலில் பார்த்தாலும் அந்த ஃபோட்டோ ரொம்ப வெளிச்சமாக இருந்திருக்கு. இங்கே ஐயாவுக்கு வந்து அந்த சமாதி கிட்ட முடியும் பொழுது தான் அங்கே அந்த நார்மல் ஃபோட்டோ வந்திருக்கு. அந்த கேலண்டர் வந்து இப்படி ஒரு பெரிய அற்புதம் நடத்தினார். அது அதுலேருந்தே அவள் அழுதுட்டு இருந்ததா அப்புறம் நிப்பாட்டி ஆனந்தமாயிட்டான். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகள் சாமிகளை போட்டி போட்டி. என் மனைவி பேர் சிவஸ்ரீ. ஆக்சுவலாக நான் வந்து இங்கே வந்த நாளையிலேருந்து நிறைய பேர் கூப்பிட்டு வந்துட்டே இருப்பேன் மாதம் மாதம். அப்படி சொல்ல, நான் எங்கள் வீட்டில் அன்னதானம் பண்ணுறேன், நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில டைமில் எனக்கு பொருளாதார விஷயம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதங்கிட்ட சொல்லுவேன், ஐயா நாளைக்கு எனக்கு ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நைட்டு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபோன் பண்ணி நான் வந்து இப்போ நாளைக்குள்ள செலவெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் அனுப்பிடுவாங்க. இதே போல் பல தடவை நடந்திருக்கு, பல அதிசயங்கள் எனக்கு நடந்துகிட்டே இருக்குது. அது ஐயா கருணை ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது. இன்னும் நான் நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ண நினைக்கிறேன். அதுக்குள்ள பொருளாதார வசதியாக இப்போ ஐயா எனக்கு பண்ணுவார் நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
திசா நந்திசா. இப்போ வந்து நம்ம மதுரையில் உள்ள ராதாகிருஷ்ணன் அவர்களும் அனுபவத்தை சொன்னாங்க. அதில் வந்து அவங்க சொன்னது, ஐயா போனால் 14 இங்கே செவ்வாய்க்கிழமை முக்தி அடைகிறாங்க. 15 நைட்டு புதன்கிழமை நைட்டு அவங்க மனைவி வீட்டில் தனியாக இருக்கும்போது அந்த பூஜை அறையிலேருந்து ஐயா முகத்துலேருந்து அந்த ஒளி அந்த அறை முழுக்க பரவி இருக்கிறத அவங்க நல்லா பார்த்து ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நைட்டு ஃபுல்லாக அதை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அடுத்த நாள் இங்கே ஐயாவுடைய சமாதியில் உள்ளே போகிற வரையிலுமே அவங்களுக்கு அந்த காட்சி கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து அரங்கர் வந்து நம்ம கூட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் இது மாதிரி பல இடத்துல இருந்து பல்வேறு அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க. அதில் இவங்களுடைய அற்புதத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பொருளாதாரம் இல்லைன்னா நம்ம கிளைக்கழகத்திலேருந்து நம்ம கிளை இதிலேருந்து சங்கத்தில் இருந்தோம் சரி எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயா இன்னைய தர்மத்துக்கு உதவி செஞ்சீங்க, ரொம்ப நன்றிங்க, நாளைய தர்மம் செய்யறதுக்கு எங்களுக்கு பொருளாதாரம் இல்லை அப்படின்னு விழுந்து வணங்கி அரங்கர்கிட்டையும் முருகர்கிட்டையும் அகத்தியர்கிட்டையும் கையேந்துனா அவங்க யாராவது ஒரு புண்ணியவானை அனுப்பிச்சு அடுத்து தொடர்ந்து நடக்கிறதுக்கு இருக்கிறாங்க. அதனால் கிளை கழகத்துலேயும் இப்போதைக்கு நம்ம சங்கத்தில் இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து எல்லாரும் வந்து முருகப்பெருமான் அவதாரமாக உள்ள நமது குருநாதரை முருகனும் இவங்களும் ஒன்றா கலந்துட்டாங்க. எங்கே இருந்தாலும் நமக்கு உலகத்தில் எந்த மூலையிலேருந்து நீங்கள் கூப்பிட்டாலும் அந்த இடத்துல வந்து அருள் செய்வாங்க. இது பல்வேறு வகையில் ஒவ்வொருத்தருக்கும் இது மாதிரி நிறைய அதிசயங்களை இப்போ நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நிகழ்த்துவாங்க. அவங்கவுங்க அனுபவங்கள்லாம் நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் எல்லாரும் நல்லா வழிபாடு செய்வோம். ஐயாவுடைய நாமத்தை சொல்லுவோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. நான் என்ன வேணுமோ கேளுங்க. உங்கள் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ்ந்து ஞானமும் கிடைக்கும். ஐயா விதைச்ச ஞான விதையை தூண்டுகோலாக இருந்து டெய்லி பூஜை பண்ணுறதையும் அன்னதானம் பண்ணுறதையும் நிறுத்திடாதீங்க. கடன் வாங்காதீங்க. நிம்மதியாக இருந்து மன நிம்மதியோடு இந்த தொண்டை ஐயா கொடுத்த அந்த தொண்டை வந்து எல்லாரும் சேர்ந்து செஞ்சு ஐயா வளர்த்த இந்த சங்கத்தை, இதுவரையிலும் வளர்த்த இந்த சங்கத்தை இன்னும் மேலும் மேலும் உலகம் முழுக்க கொண்டு போகிறதுக்கு நம்ம தொண்டர்கள் சீடர்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு இங்கே வந்து பார்த்து எல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி எல்லாரும் இருக்கணும். ஐயாவுடைய சந்நிதியில் உட்காந்து எல்லாரும் பூஜை பண்ணி வேண்டுங்க. இந்த சங்கத்தை வந்து உலக அளவில் நாங்கள் கொண்டு போகணும். இதுக்கு பொருளாதாரம் வரணும். பல அதிசயம் அற்புதம்லாம் நிகழ்த்தணும். அதுக்கு அரங்கர் ஆசியும் முருகப்பெருமான் ஆசியும் அகத்தியர் ஆசியும் வேண்டி இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம். வணக்கம். முருகா அரங்கா அகத்தீசா.